இந்திய குழந்தை மருத்துவ குழுமம் ஈரோடு கிளை மற்றும் தந்தை பெரியார் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இணைந்து நடத்தும் உலக தாய்ப்பால் வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் ஆகஸ்ட் ஏழு வரை ஈரோடு. உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு மருத்துவமனையில் புதிதாக பிறந்து உள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு சத்தான உணவுகள் மற்றும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆடைகள் வழங்கப்பட்டது. இதில் Inner Wheel Club of Erode President C U Bhuvaneswari, Secretary B U Kalaivani and members of Inner Wheel Club of Erode. Doctors present Doctor Ambika Sanmugam, Joint Director of Erode District, Doctor Malarvizhi D G O, Doctor Srinivasan child specialist, Diabetic specialist Doctor Ramesh Babu ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு Erode Inner Wheel Club of ஈரோட்லேருந்து தலைவி புவனேஸ்வரி பேசுகிறேன். இதனுடைய முக ரொம்ப மிக முக்கியமான பகுதி என்னென்னா, முதல் அரை மணி நேரத்திற்குள்ளாவே, குழந்தை பிறந்து அரை மணி நேரத்திற்குள்ளாவே நம்ம தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்கணும். அது வந்து சீம்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீம்பாலை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த சீம்பால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அப்புறம் நம்மளுக்கு முதல் ஆறு மாதம் தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும், தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. ரெண்டு வருஷம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். இடையில இடையில நீங்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் இணை உணவு, ராகி கூழ் அந்த மாதிரி மொல்ல மொல்லமாக மொல்ல மொல்லமாக சேர்த்திட்டு உங்கள் குழந்தைய ஆரோக்கியமான குழந்தையா வருங்காலத்தில் நல்ல பேரும் புகழும் அடையிறதுக்கு இந்த தாய்ப்பால், இப்போ கொடுக்குற தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறக்காமல் எல்லாருமே தாய்ப்பால் கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
I'm கலைவாணிங்க, Secretary of Inner Wheel Club of Erode. இந்த ஒரு ஒரு வருஷமும் எங்கள் கிளப் சார்பாக இந்த ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழு வரைக்கும் தாய்ப்பால் வார விழா விடாமல் ஒரு நாற்பது வருஷமாக இதை கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த வருஷம் இங்கே ஜிஹெச்சில் ஃபஸ்ட்டு நாளாக துவங்கியிருக்கோம். இந்த தாய்ப்பால் எவ்வளோ முக்கியம்னா, இது வந்து குழந்தைக்கு ஒரு காப்பீடு மாதிரிங்க. ஒரு நம்ம நம்மளோட ஒரு சேஃப்டி செக்யூரிட்டிக்காக ஒரு இன்சூரன்ஸ் ஒரு காப்பீடு போட்டுக்குவோம் இல்லைங்களா, பணம் கட்டி. அந்த மாதிரி இப்போ வந்து இந்த குழந்தைக்கு ஒரு அம்மா வந்து கொடுக்குற காப்பீடு, ஆயுள் காப்பீடு. இந்த தாய்ப்பால் குடிக்கிறனால அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், என்ன எதெல்லாம் முக்கியமோ அது அத்தனையும் இந்த ஒன் இயர் நீங்கள் one year to two years கொடுக்குற தாய்ப்பாலில் எல்லாமே கிடச்சிருதுங்க.
அது ஒரு முக்கியமான விஷயங்க. அப்புறம் தாய்க்கும் வந்து இது எவ்வளோ நல்லது எடுக்கும்னா, மார்பக புற்றுநோய், சினைப்பை புற்றுநோய், இந்த மாதிரி இதெல்லாம் வராமல் தடுக்குதுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தாய்ப்பால் குழந்தைக்கு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த நோயிலிருந்து தடுப்பு ச தடுப்பு ஏற்படுது தாய்க்கு. ஸோ எல்லாரும் கட்டாயம் இது வந்து தாய்ப்பால்ங்கிறது குழந்தையோட உரிமை, தாய்ப்பால் கொடுக்கறது தாயோட கடமை. அதனால் நம்ம கடமையை ஒழுங்காக செ கண்டிப்பாக செய்யணும். பட் அது உரிமைன்னு ஆகும்போது அந்த குழந்தைய பிறக்கும் போதே அதுக்கு அதோட உரிமையோட பிறக்குது, அந்த உரிமை மறுக்கப்படக்கூடாதுங்க. ஸோ எல்லாரும் கட்டாயம் தாய்ப்பால் கொடுக்கணும். நன்றி.
அனைவருக்கும் முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேங்க. இன்னர்வீல் கிளப்பில் ஐஎஸ்ஓவாக இருக்கிறேங்க. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து தாய்ப்பால் வாரம் ஒரு வாரம் ஃபுல்லாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போல்லாம் லேடிஸ் பார்த்திங்கன்னா அழகு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தாய்ப்பால் கொடுக்கறதில்ல. அதனால தான் கவர்மெண்ட் வந்து தாய்ப்பால் வாரம்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதுவும் அதன் மூலம் நாங்கள் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் தாய்ப்பாலில் வந்து அந்த முதல் வர அந்த சீம்பாலுன்றது அமிர்தம் மாதிரி அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்தது. அதுக்கு ஈக்குவலாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் அதை முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு எவ்வரி இயர் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது கொடுக்கறதுனால குழந்தைங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு குடிமகனாகவும் வளருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கொடுக்குறோம். அது இல்லாமல் அது சயின்டிஃபிக்கு ப்ரூஃபும் கூட. இன்னொன்று, அந்த ஒரு தாய் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப ஒரு சிரிச்ச முகத்தோட அமைதியாக சந்தோஷமாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை வந்து அதோடைய உள்ளுணர்வாக அதுக்கு ஒரு குணமாகவே அமைஞ்சிடும். தாய் மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு குணமாக அமையும். அப்படி நல்லா நினச்சி நல்ல குணமாக வரும்போது பெரியவங்களாகும்போது அவங்க ஒரு நல்ல குணத்தோட சமுதாயத்தில் ஒரு நல்ல தலைமகனாக கு குடிமகனாக வாழ்வாங்க அப்படின்றதுல வேறு எந்த க மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதனால் இது ரொம்ப முக்கியமானது, தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கொள்கிறேங்க. நன்றிங்க.